மோசே உம்மை வேண்டிட மன்னாவை தந்தீரே, என் மன்னா நீர்தானே செய்யா. எலியா உம்மை வேண்டிட உணவை நீர் தந்தீரே, போஷிப்பவர் நீரல்லவோ.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் 1 தீமோத்தேயு 3:15 வசனத்தை அடிப்படையா வச்ச ஒரு சின்ன உரை. அந்த வசனம் சொல்லுது, ஜீவனுள்ள தேவனுடைய சபையானது சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமுமாய் இருக்கிறது. சரி, இந்த சபை அப்படிங்கிற வார்த்தைக்கே இந்த குறிப்பிட்ட டெக்ஸ்ட் என்ன அர்த்தம் கொடுக்குதுன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். இதுதான் நம்ம நோக்கம். சரி, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போவோம். முதல்லயே ஒரு விஷயம் பளிச்சுன்னு தெரியுது. நாம பொதுவா சர்ச் இல்லைன்னா சபைன்னு நினைக்கிற ஒரு கற்பனை இருக்குல்ல, அதுக்கும் இந்த டெக்ஸ்ட் சொல்றதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கிற மாதிரி தோணுது.
ஆமா ஆமா,
இது உலக பார்வையில ஒரு சாதாரணமான, ஒருவேளை முக்கியமில்லாத, ஏன் கொஞ்சம் வசதி குறைஞ்ச ஒரு அமைப்பா கூட தெரியலான்னு சொல்லுது. இதுவே கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்லையா?
கண்டிப்பா. இது ஒரு ஆச்சரியமான கோணம் தான்.
அது மட்டும் இல்ல, இது மனுஷங்க கட்டினதோ இல்ல நடத்துறதோ இல்லையா, அதோட உறுப்பினர்கள் பேர் கூட பூமியில இல்ல, பரலோகத்துல பதிவு செஞ்சிருக்குன்னு சொல்லுது. எபிரேயர் 12:23 வர்ற மாதிரி. அப்போ இது என்ன மாதிரியான ஒரு அமைப்பு?
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். இங்க ரொம்ப சுவாரஸ்யமான விஷயமே அதோட தன்மை மேல கொடுக்கப்படுற அந்த அழுத்தம் தான். நீங்க சொன்ன மாதிரி இது மனுஷங்களால உருவாக்கப்படல, ஆளப்படலன்னு மூலம் தெளிவா சொல்லுது. இதுக்கு தலைவர் கர்த்தர், இதோட சட்டம் அவரோட வார்த்தை.
ஓ, அப்போ இதோட அடையாளம் நம்ம பாக்குற உலக கட்டமைப்புகள்ல இருந்து வரல, நேரடியா அந்த தெய்வீக தொடர்புல இருந்து வருதுன்னு சொல்றீங்க.
அதேதான், கரெக்ட். அதனாலதான் இது தனித்துவமா இருக்கு.
அப்போ இது ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஒரு அமைப்புங்கிறத விட ஒரு ஆவிக்குரிய உறவு, ஒரு கம்யூனிட்டி மாதிரி தானே?
ஆமா,
ஒரே கர்த்தர், ஒரே விசுவாசம், ஒரே ஞானஸ்நானம். இந்த டெக்ஸ்ட் சொல்றதும் இதோட பொருந்தது இல்லையா?
நிச்சயமா.
அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசிகளோட சாட்சி மேல கட்டப்பட்டு கிறிஸ்துவே மூலக்கல்லா இருக்கிறார்னு சொல்றப்போ அது நிச்சயம் ஒரு பில்டிங்கையோ இல்ல ஒரு கமிட்டியையோ குறிக்கிற மாதிரி தெரியலையே.
இல்லவே இல்ல. அது ஒரு ஆவிக்குரிய கட்டமைப்பு. நீங்க எக்லேசியாங்கிற அந்த கிரீக்க வார்த்தையை யோசிச்சீங்கன்னா கூட அதோட அர்த்தமே வெளியே அழைக்கப்பட்ட கூட்டம் தானே.
ஆமா,
ஒரு இடத்தையோ நிறுவனத்தையோ அது குறிக்கல, அது ஒரு குறிப்பிட்ட மக்களையே சுட்டி காட்டுது.
சரி சரி.
அதோட அஸ்திவாரமே அப்படி ஆவிக்குரிய விஷயங்கள்ல இருக்கிறதால நம்ம பார்க்கிற உலக அங்கீகாரங்கள், அதாவது பணம், பதவி, புகழ், இதெல்லாம் வச்சு இந்த சபையை அடையாளம் காண முடியாதுன்னு இந்த டெக்ஸ்ட் சொல்ற மாதிரி இருக்கு.
இதுதான் கொஞ்சம் எப்படி சொல்றது, குழப்பமாவும் இருக்கு, ஆனா அதே சமயம் ரொம்ப யோசிக்கவும் வைக்குது. ஒரு பக்கம் பார்த்தா சத்தியத்துக்கு தூண், ஆதாரம் அப்படின்னு ரொம்ப வலுவா சொல்லுது.
ஒரு பக்கம் உலக அளவுல இதுக்கு பெரிய அடையாளம் இருக்காது, ஏன் ரொம்ப சிம்பிளா ஏழ்மையா கூட இருக்கலாம்னு சொல்லுது. இந்த ரெண்டு யோசனையும் எப்படி ஒன்னா போகும்? வெளியில பார்க்க சாதாரணமா தெரிஞ்சாலும் அது எப்படி சத்தியத்தை தாங்கி நிக்கும், ஒரு தூணா இருக்க முடியும்? இதுதான் கேள்வி.
இது ஒரு நல்ல கேள்வி, நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம். பாருங்க, இந்த மூலம் முன்வைக்கிற பார்வையில அது தாங்கி நிக்கிற அந்த சத்தியம்ங்கிறது உலக அளவுகோல்களால நாம மதிப்பிடுற வெற்றி இல்ல. அது ஒரு தெய்வீக சத்தியம், உலகத்தோட மதிப்பீடுகளுக்கு அப்பாற்பட்டது.
ஓகே.
அதனால அந்த சபைய அடையாளம் காண்றதும் சரி, அதோட பலத்தை புரிஞ்சுக்கிறதும் சரி, அதுவும் கூட ஆவிக்குரிய ஒரு பார்வையா இருக்குமே தவிர வெளிப்படையான உலக வெற்றி சின்னங்கள் மூலமா இருக்காது. ஆக்சுவலா இந்த பார்வை நாம பொதுவா மத அமைப்புகளை பார்க்கிற விதத்தையே ஒரு சவாலுக்கு உட்படுத்துது.
அப்படியா? எப்படி?
உண்மையான மதிப்புங்கிறது வெளித்தோற்றத்திலேயோ உலக வெற்றியிலேயோ இல்ல, அதோட தெய்வீக தொடர்புல, அதோட வேத அடிப்படையில தான் இருக்குன்னு இது ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, இந்த ஆழமான பார்வையில நாம கத்துக்கிட்ட முக்கியமான விஷயம் என்னன்னா, சபை பத்தின ஒரு குறிப்பிட்ட பார்வை இது முன்வைக்குது. இந்த டெக்ஸ்ட் சொல்ற சபைங்கிறது மனுஷங்க கட்டின ஒரு அமைப்பு இல்ல, அது ஒரு ஆவிக்குரிய சமுதாயம்.
ஆமா.
அதுக்கு தெய்வீக தலைமை இருக்கு, வேதம் தான் அடிப்படை, உலகத்தோட வெற்றி அளவுகோல்களுக்கு அப்பாற்பட்டது. சில சமயம் அதுக்கு நேர்மாறானது கூட இருக்கலாம்.
சரி, நீங்க சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது உங்க எல்லோருக்குமாக ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது. இந்த டெக்ஸ்ட் சொல்ற மாதிரி உண்மையான சபை இப்படித்தான் இருக்கும்னா, அதோட அடையாளமா சொல்லப்படுற இந்த உலக எளிமை, வெளிப்படையான ஆடம்பரமின்மை, இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒருத்தர் அதை எப்படி அடையாளம் கண்டுக்கிறது, எப்படி அதோட தன்னை இணைச்சிக்கிறது, இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.